ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம USHA AMMA சேனலில் நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் வந்து பால் கொழுக்கட்டை தாங்க செய்யலான்னு இருக்கேன். இந்த பால் கொழுக்கட்டைக்கு தேவையானது இதை பாருங்கள், அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், நாட்டு சர்க்கரை, கொஞ்சோல உப்பு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அரை மூடி தேங்காய் வந்து பால் எடுத்துக்கிட போகிறேன். அரை மூடி தேங்காய் வந்து திருவணும், அதை திருவி அதை தனியாக வச்சுக்கிடணும். இப்போ வந்து வாங்க இதுக்கு மாவு எப்படி எடுக்கலான்னு நான் சொல்கிறேன். நான் வந்து இந்த கப்பு இருக்குது பாருங்கள், இந்த கப்புக்கு இது வந்து இடியாப்ப மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் இந்த கப்புக்கு மூணு கப்பு மாவு எடுத்திருக்கேன். மூணு கப்பு மூணு கப்பு மாவு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவுக்கு வந்து நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இது பச்சை தண்ணி தான். இடியாப்பத்துக்கு நம்ம வெந்நி வச்சு பிணைவோம். இது பச்சை தண்ணி வச்சு பிணைஞ்சாலே போதும். இது வந்து தண்ணி ஊற்றி நான் இந்த மாவை நல்லா கட்டியாக பிணைஞ்சிக்கிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொழுக்கட்டைக்கு மாவு தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நான் இந்த மாதிரி தான் பிணைஞ்சி மாவை இப்படி உருட்டி வச்சுருக்கேன். இது இப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அடுத்தாப்பில் இந்த ரெண்டு தேங்காயை நான் திருவி எடுத்துகிட்டு வர போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு தேங்காயையும் அப்படியே திருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த திருவுன தேங்காயில் பாதி வந்து நான் பால் எடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததுங்க நான் வந்து இதை பாருங்க, ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிட்டேன். ஒரு ப அகலமான பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு போதுமான தண்ணி இதில் ஊற்றுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி கொதிக்கிற நேரத்தில் வந்து இந்த மாவு அவ்வளோத்தையும் நம்ம கொழுக்கட்டையாக உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படியும் போடலாம்.
இப்படியே இந்த மாவு எல்லாத்தையுமே நான் வந்து உருட்டி உருட்டி எடுத்து வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த பாருங்கள் கொழுக்கட்டையை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த கொழுக்கட்டை ஒன்று ஒன்றையாக இந்த தண்ணியில் போடுறேன். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கொழுக்கட்டையுமே நான் வந்து இந்த தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், அது இந்த கொழுக்கட்டை உடையாமல் நம்ம அடியிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கிண்டி எடுத்தோன்னா உடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொழுக்கட்டை எல்லாமே எதுவுமே உடையலை. கொழுக்கட்டெல்லாம் நல்லா வெந்துட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். இன்னும் ஒரு ரெண்டு கொதி வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கு பிறகு பார்க்கலாம். நான் மூடி வச்சுருக்கேன். இந்த பால் கொழுக்கட்டைக்கு வாசத்துக்காக ஒரு நாலு ஏலக்காய் நான் இடித்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பால் கொழுக்கட்டை நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கிடுறேன். தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக நான் நாலு ஏலக்காவும் பிச்சு போடுறேன். நான் வந்து இனிப்புக்காக ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அதையும் இது கூட சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா கொதிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு. நான் தேங்காய் திருவல் போட்டு ஆஃப் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். தேங்காய் பால் தேங்காய் எல்லாம் சேர்த்துக்கிறதுனால நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சது குழந்தைகள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் சின்ன சின்ன குழந்தைங்க பேரன் பேத்தி எல்லாருமே விரும்பி பால் கொழுக்கட்டை தான் சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் இன்றைக்கி இந்த பால் கொழுக்கட்டை செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே சர்வ் பண்ணிடலாம். பால் கொழுக்கட்டை வந்து ரொம்ப வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் பேத்தி வந்து அடிக்கடி இந்த பால் கொழுக்கட்டை தான் செஞ்சு கேட்பா.
வீட்டில் இருக்கிற மாவை வச்சு சிம்பிளாக நம்ம செய்யணும் அப்படின்ட்டு சொன்னால் இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம USHA AMMA சேனலில் பால் கொழுக்கட்டை பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது.